வாழ்த்துக்கள் நண்பா. சான்றோர்களின் தத்துவங்கள், பொன்மொழிகள், எண்ணங்கள், சிந்தனைகள் என அவர்கள் சொன்ன உயர்ந்த வாழ்க்கை தத்துவங்கள் உங்கள் மன அழுத்தத்தை போக்கி உங்களுடைய வாழ்வில் வெற்றிக்கான சிந்தனையை தூண்டும் என நம்பி இன்றைய காணொளியை வெளியிடுகிறோம். நேரத்தை வீணாக்காதே, நேரம்தான் வாழ்க்கையை நிரப்பிக் கொண்டு இருக்கிறது. வலுவான செயல்கள் தெளிவான முடிவை நோக்கியே இருக்க வேண்டும். மிகவும் கடினமான வேலையில் ஈடுபட்டு கொண்டு அதை திறமையாகவும் செய்யும் மனிதனுக்கு எல்லா பரிசுகளும் தானாக வந்து சேரும். வெற்றிக்கு எந்த குறுக்கு வழியும் கிடையாது, நாம் தான் பாதை அமைக்க வேண்டும். பரிந்துரை ஒருவரை அறிமுகம் மட்டுமே செய்யும், தகுதிதான் அவரை நிலை பெறச் செய்யும். இவ்வுலகில் பிறந்த நீங்கள் அதற்கு அடையாளமாக ஏதேனும் விட்டு செல்லுங்கள். இல்லையேல் உங்களுக்கும் மரங்கள் கற்களுக்கும் வேறுபாடு இல்லாமல் போய்விடும். நம் அனைவருக்கும் ஒரே மாதிரி திறமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைவருக்குமே தங்கள் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரியான வாய்ப்புகள் உள்ளன. சிறிய செயல்களில் கூட உண்மையாக இருங்கள், ஏனென்றால் அதில்தான் நம் பலமே அடங்கி இருக்கிறது. வாழ்க்கையை க்ளோஸ்அப்பில் பார்த்தால் மோசமாகத்தான் இருக்கும், லாங் ஷாட்டில் பார்த்தால் காமெடியாக இருக்கும். எதிர்கேள்வி கேட்பதே மனித முன்னேற்றத்திற்கான அடிப்படை.